எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகம் பூசத்துல பிறந்தவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவா பார்க்க போறோம். ராகு கேது பெயர்ச்சி கடந்த மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆயிட்டாங்க. நம்ம பதிவு கொஞ்சம் காலத்தான பதிவாக இருந்தாலும் சரியான ஒரு பதிவா நிச்சயமாக இருக்கும். சரியான ஒரு மாற்றத்திற்கான ஒரு பதிவா இருக்கும். ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்க ஒன்றரை வருஷம் எடுத்துப்பாங்க. இது இருக்கிறதுலே அதிகமான ஆண்டுகள் எந்த கிரகம் எடுத்துக்கன்னா சனிதான். ரெண்டரை வருஷம் சனி வந்து ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போறதுக்கு எடுத்து பாருங்க. அடுத்தபடியா ராகு கேதுக்கள், அதற்கு அடுத்தபடியா குரு பகவான் ஓர் ஆண்டுகள் எடுத்துப்பார். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருப்பாங்க. ஒன்றரை வருஷம் சரிங்களா? அதாவது ராகு கேது பெயர்ச்சியான உடனே வாழ்க்கையில மாற்றத்தை கொடுத்துலாம் கண்டிப்பா கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலங்கள் எடுத்துப்பாங்க. ஒன்றரை வருஷம்ன்றது ஒரு லாங் டேர்ம் பீரியட். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டங்கள் இந்த ராகு கேதுடைய தாக்கமானது எப்படி இருக்குன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம். இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு கிரகம் நன்மையை செஞ்சா இன்னொரு கிரகம் நன்மையை செய்யாது ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ராகுவும் ரெண்டாம் இடத்துல கேதுவும் வராங்க. இதுல எட்டுல ராகு இருக்கிறது சிறப்பு கிடையாது. ஆனா தனித்த ராகு சிறப்பு கிடையாது. ஆனா இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வை வாங்கியிருக்கார். ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். அதாவது குரு பார்வையில சனியோ அல்லது ராகுவோ அல்லது கேதுவோ அல்லது எந்த கிரகம் இருந்தாலும் சரிங்க, அந்த கிரகம் நன்மை செய்ய கடமைப்பட்ட கிரகமா வரும். அந்த வகையில பார்க்கும்போது எட்டுல தனித்த ராகு குரு பார்வை வாங்கிய ராகு நன்மையை செய்வாருங்க. எப்படிப்பட்ட நன்மையை செய்வார்? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ராகுவால் ஏற்படுற நன்மைகளை பத்தி பார்க்கலாம். கடைசியாக கேதுவால் ஏற்படக்கூடிய சாதகமற்ற விஷயங்களை பத்தி பார்க்கலாம். அதாவது எச்சரிக்கையா எதில் நீங்க இருக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு மறைமுகமான வழியில ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் கண்டிப்பாக வாழ்க்கையில கொடுக்கும். ராகு கொடுக்கறது எல்லாமே மறைமுகமான வழியில தான் இருக்கும். அதே மாதிரி கேட்ட இடத்துல கடன் தற்போது கிடைக்கும் கடகம் பூசத்துல பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? ரெண்டாவது, கடகம் பூசத்துல பிறந்தவங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காருங்க, எட்டாம் இடத்துல ராகு குரு பார்வை வாங்கியிருக்காருங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் தூர தேசங்கள் சார்ந்த பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். தூர தேசங்கள்ல போய் வசிக்கின்ற தன்மையை வந்து கொடுக்கும். குறிப்பாக வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையை வந்து இது வந்து அமைச்சு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அதிகமான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ராசியில கடகம் பூசம் வரும், அடங்கும். சரிங்களா? ரெண்டாவது இந்த லாட்ரி, ரேஸு, பந்தயம் இது சார்ந்த அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வருமானம் எப்படின்னே வந்துச்சுன்னு தெரியாத விஷயத்த ராகு கொடுப்பார். ராகு கொடுக்கறது எல்லாமே மிகைப்படுத்தி இருக்கும், பிரம்மாண்டமா இருக்குங்க. அதே மாதிரி பிரச்சனையும் கொடுப்பாருங்க, அது வேற விஷயம். ஆனா அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராகு அதிகப்படியான ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க. ஒரு காசு வந்து பாத்தீங்கன்னா அளவோட அளந்து கொடுக்கறதுலாம் கிடையாது, கேதுனாவே அளந்து கொடுப்பாரு. ஆனா ராகு எல்லாத்தையும் மிகைப்படுத்தி கொடுப்பாருங்க. அதே மாதிரி ராகு வந்து எட்டுல இருக்கும் போது எவ்வளவு தப்பு பண்ணாலும் மாட்டிக்க மாட்டீங்க. ஆனா தவறுகள் செய்வீங்க, யாருக்கும் தெரியாத வகையில கடகம் பூசத்துல வர செய்வீங்க. சரிங்களா? நீங்க செய்யற தப்பு வெளியே தெரியாது. ஏன்னா குரு பார்வை ராகு மேல இருக்கு. ராகு மேல குரு பார்வைனா பண்ற தப்பு கண்டிப்பா மாட்டிப்பீங்க. சரிங்களா? ரெண்டாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு தெரியாத வகையில சில வருமானத்தையும் இந்த ராகு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. ஏன்னா பிரச்சனையில மாட்டிக்க வேண்டாம். பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கார், அதனாலதான் சொல்றேன். சரிங்களா? புத்தி மடங்கி தேவையில்லாத காரியங்களை ஈடுபட்டு அதன் பிறகு பிரச்சனையில மாட்டிப்பீங்க கடகம் பூசத்துல பிறந்தவங்க. ரெண்டாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சிற்றின்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். கணவனோ அல்லது மனைவியோ, மனைவியா இருந்தா கணவன், சரிங்களா, இவங்களை தவிர மற்ற எதிர்பார்னம் சார்ந்த நபர்கள் மீது அந்த ஈடுபாடு சார்ந்த விஷயங்கள், தொல்லைகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிலருக்கு வரும். அதுல கொஞ்சம் கவனமா நீங்க இருக்கணும். அதே போல ஆறாம் இடம் எட்டாம் இடம் குருவுடைய பார்வையில இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த கடன் வாங்கி சொந்தமா ஒரு வீடு, மனை, வாகனம் சார்ந்த முயற்சிகளை அமைச்சுக்கிறதுக்கான சில வாய்ப்புகளை ராகு கொடுப்பார். மாற்றத்தை கொடுப்பார், ஏற்றத்தை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார், பொருளாதார ரீதியாக ஒரு முயற்சியை கொடுப்பார், ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா ராகு கொடுக்கும். சோதல் சிறவங்க அந்த செய்கின்ற தொழில பிரச்சனைகள், குழப்பங்கள் கண்டிப்பாக சரியாகும். நல்லதொரு வருமானம், நல்லதொரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? இதெல்லாம் நன்மையான விஷயங்கள். சரிங்களா? சில இந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா பேச்சாலதான் பிரச்சனை. கடகராசிக்காரங்க, பூசத்துல பிறந்தவங்க இப்போதைக்கு பேச்சுல கவனம் நீங்க எடுத்துக்கணுங்க. அதாவது நல்லா தான் பேசிட்டு இருப்பீங்க, திடீர்னு வந்து வார்த்தையை விட்டுருவீங்க, திடீர்னு கோவப்படுவீங்க, காரணமே இல்லாம கோவப்படுவீங்க, காரணமே இல்லாம வார்த்தைகளை விடுவீங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை அப்படின்றது உங்க வார்த்தையில இருந்தா வரும். வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டாவே நிச்சயமாக உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
அது மட்டும் இல்லாம சம்பாதிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது வருமானம் சார்ந்த முயற்சிகளை ஆரம்ப காலகட்டங்களில் சில தடைகளை ராகு கொடுப்பார். ஆனா ரா அந்த சாரி கேது கொடுப்பார். ஆனா இந்த கேது கொடுக்குற தடையை ராகு நிவர்த்தி பண்ணுவாருங்க. சரிங்களா? ஆரம்ப காலகட்டங்கள் ராகு கேது பயிற்சியாக ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் அந்த தடைகள் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அதன் பிறகு நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ராகுவும் சரி குருவும் சரி கொடுப்பாங்க. ரெண்டாவது, ஆறாம் இடம் வலுக்கிறதுனால கடகத்துல பிறந்தவங்க அது ரெண்டுல கேது இருக்கனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணுங்க. சரிங்களா? அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கான பலனாவே இது எடுத்துக்கணும் நீங்க. ஏன்னா எட்டுல ராகு, ரெண்டுல கேது, ஆறாம் இடத்தை ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் கடகத்துல பிறந்தவங்க ஹெல்த் ரொம்ப முக்கியமா பார்த்துக்கணும். குறிப்பா அந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதியில கொஞ்சம் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துக்கணும். சரிங்களா? ஜீரண கோளாறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி சுகர் சம்பந்தப்பட்ட கொலஸ்ட்ரால் சார்ந்த பிரச்சனைகள் சற்று அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடன் பெரும்பாலும் கொடுக்காதீங்க. காசு பெரும்பாலும் கையில இருந்து தூக்கி கொடுக்காதீங்க. அது வந்து ஒரு நெருங்கிய சொந்தமா இருந்தாலும் சரி, நண்பனா இருந்தாலும் சரி, காசு கேட்டா இல்லைன்னே சொல்லுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கொடுத்த காசு வராதுங்க. அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு நாளைக்கே கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க, ஆனா கண்டிப்பாக தரமாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ராகு கேதுக்கள் உங்களை வந்து ஆட்கொள்ளப்படும். சரிங்களா? ஏன்னா ரொம்ப நெருங்கிய ஒரு க்ளோஸா இருக்கிற பர்சன் வந்து உங்ககிட்ட கடன் கேட்கும்போது நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த கொடுத்த காசு திரும்ப வராது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சங்கடகரமான ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்படுவார் இந்த ராகு. ரெண்டாவது, குடும்ப வாழ்க்கையில பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவியில அந்த ஒற்றுமை அப்படின்றது சற்று அதிகமாக தேவை. குறிப்பாக பேச்சுல தான் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஆனா நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கண்டிப்பா கிடைப்பாங்க. திருமணம் சார்ந்த முயற்சிகள் செய்யலாம்னா தாராளமாக செய்யலாம். இந்த ஆண்டு கடைசியில பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறும் கடகத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி பாக்கியத்துல இருக்கும்போது நல்ல லைஃப் பார்ட்னரை கொடுக்குங்க. சரிங்களா? அதாவது உங்களை பாக்கியமாக நல்லா பார்த்துக்கிற ஒரு லைஃப் பார்ட்னர் தற்போது கிடைப்பாங்க. அதே போல பேச்சுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டா நிச்சயமாக வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விநாயகர் வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. குடும்ப பிரச்சனைகள் தீரும். வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.